பார்த்து முடிவெடுங்க இந்த வீடு வந்து கருத்துல வசிப்போம் டவுனுக்கு பக்கத்துல இருக்கிற வீடு தான் மேல வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து இந்த போன டபுள் படியா போகும்போது உண்மைக்குமே இப்ப இப்ப நான் காணி வாங்குறது வீடு வாங்குறதுன்றது வந்து இப்ப இந்த காலத்துல வந்து உண்மையா இல்ல அனைவருக்கும் வணக்கம் நான் சுமன் தற்போது தினம் நாளில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு வந்து ஒரு விற்பனைக்கு இருக்குது இந்த வீடு வந்து இப்போ ஒரு அவசரமாக அந்த வீடு வந்து கொடுக்கணும் என்று சொல்லியிருந்தாங்க என்ன சொன்னால் இதில் ஆக்கள் ஒருத்தரம் இல்லை பாவினைக்கு இல்லை எல்லோருமே வந்து வெளிநாட்டில் இருக்கிறபடியால் இந்த வீடை வந்து கொடுக்கணும் என்று சொல்ல ஒரு காரணத்துக்காக தான் இந்த மறுபடியும்மாக நாங்கள் இந்த வீடியோ ஒன்று பதிவிடுகிறேன் இதில் மறுபடியுமாக காரணம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போது நேரமே வீடியோவில் ஒன்று போட்டிருப்பேன் நான் அந்த வீ வீடு கொடுக்குறேன்றது மாதிரி ஆனால் இப்போ மறுபடியும் அவங்கள என்னை கேட்டிருந்தாங்க என்ன தம்பி வீடுக்கு வந்து யாருமே கால் இல்லையான்றது மாதிரி எனக்கு வந்து கால் பண்ணிடுற நேரம் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரச்சனைன்னு இது நான் நிறைய எப்போ ஃபோனில் வந்து ஆன்சர் பண்ணிடல அதனடியால் அவங்களுக்கும் வந்து என்னால் ஒரு சப்போர்ட் கொடுக்கலாமல் போயிருக்கும் அதுக்காகத்தான் இன்றைய தினம் வந்து நீங்கள் உங்களுக்கு இது முக்கியமானதாக என்ன உங்களுக்கு என்ன தினியிலிருந்து ஒரு வீடு வாங்கணும் என்ற ஒரு சிந்தனையில் இருப்பியல் அப்பொழுது இந்த வீடியோ உங்களோட கைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கும் அது வந்து உங்களுக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்கும்னு வந்து இன்றைய நாளில் பார்த்து முடிவெடுங்க இந்த வீடு வந்து வருத்தத்துல வசதிப்போ டவுனுக்கு பக்கத்துல இருக்கிற வீடு தான் நல்ல வசதி வாய்ப்பு நல்ல வசதி வாய்ப்புகளோட இருக்குது அது மட்டும் இல்லை வீட்டுக்கு பக்கத்துல ஒரு காணி இருக்குது அந்த காணியும் தான் இந்த வீடு நீங்கள் உள்ளுக்கெல்ல போய் பார்த்துட்டு ஃபுல்லாக முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் உள்ளாங்க ஓகே அதாவது வந்து தட்டாதர் புஸ்கோக்குல பீ என்ற இடம் அதாவது இதில் பார்த்தீங்கன்னா சொன்னா டவுன் ரோட் தான் வந்து நிற்கிறேன் மெயின் ரோட்டில் தான் நிற்கிறேன் இல்லை இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாராய மாறு இருக்குது அதனால் வந்து பெரிய பெரிய சில கடைகள் எல்லாம் இருக்குது இதுதான் வந்து சந்தி என்றேன் ஒரு தூரம் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம் இது வந்து எல்லாேருக்குமே வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பிஎஸ் நம்மளால் ஒரு வீடியோவாக இருக்குமென்றத நான் நம்புகிறேன் அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோடய சேனலுக்கு நீங்கள் அதாவது வந்து ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க அது நீங்கள் எங்களுக்கு தான் ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் உண்மைக்குமே இதிலே இருந்து பக்கத்தில் தான் நடந்து போக போகிறோம் அந்த பார்ப்போம் அதை என்ன என்ன அங்கே போய் என்னத்தை பார்க்க போகிறோம்ன்றதை உள்ளுக்களை போய்ட்டு பார்ப்போம் இது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமன்றதுக்காக வாங்குவோம் பக்கத்துல இருக்கோரு பொங்குரிக்காங்க அதில் வசால் இறங்கி வந்து நடந்து போகிறோம் பக்கத்துல தான் இருக்குல்ல டவுனுக்கு போகலாம் எல்லாமே பக்கத்துல இருக்கு அந்த முக்கியமாக பார்க்க போகிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஓ தெரியுது பாருங்க அதில் காரணிக்கிறது கார் பக்கத்தில் வீடு இருக்குது அந்த வீடு தான் வந்து பார்க்க போகிறோம் அந்த வீடு வந்து என்னத்துக்கு பார்க்க போகிறோம்ன்றதை கிட்ட போயிட்டு பார்ப்போம் சரி ஓகே மக்களை பாருங்க இதுதான் நான் சொன்ன வீடு இந்த வீடு வந்து என்னத்துக்கு காட்டுறோம் என்பதை வந்து அந்த அந்த விலையில் ஒரு ஒரு வீடாக தெரிஞ்சுக்கொண்டு சரி இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாகவே இதில் இந்த நான் உங்களுக்கு நடந்து வந்த அளவு தூரத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் நீ என்று பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு வீடு இந்த வீடு வந்து கனகாலமாக பாவினை இல்லாமல் இந்த வீடு வந்து இருக்குது இப்போ இதை வந்து விற்கிறதுன்னு சொல்லி ஒரு முடிவெடுத்திருக்குறாங்க அதனடியால் இந்த வீடை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் நீங்கள் யாராவது வந்து வாங்கலாம் அப்போ வாங்கக்கு முன்னே இப்போ வீடை வந்து உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கணுன்றது உங்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு விருப்பமாக இருக்கும் எப்படி அமைஞ்சிருக்குதுன்ற ஒவ்வொன்றை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுன்றது மாதிரி இருக்கும் அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிலேருந்து பார்க்கவே மதில் கட்டி இருக்குது இந்த மேல் மாடி ஒரு மாடி இந்த சைட்டில் வந்து பாடி இருக்குது மிச்சம் ஒவ்வொன்றையும் நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் உள்ள கபில் போய் போட்டு உங்களுக்கு வந்து வெளியே வாகனத்தான் சரி இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து வீடு இது வந்து ஃபுல்ல மாவுல எல்லாம் வச்சு கிடக்குது இப்ப அண்ணதான் பரவாயில்ல வந்து நீ கிடக்கு வீடு காட்டுற கண்டு புறப்ப வந்து விட்டுட்டு வந்துட்டாங்களா அவசரத்துல வார வடியால விட்டுட்டு வந்துட்டாங்க இந்த இந்த சைட் இந்த சைட்ல வந்து போகலாம் அப்ப இதா அவங்க கிச்சன் பாருங்க சைட்ல அவங்க எல்லாம் அப்படியே கொஞ்சம் நீட்டா இருக்குது வீடு

பாருந்தோம் கிச்சன் வந்து இப்போ கண்ணாடி ஷோகேஸ் மாதிரி செஞ்சிருக்கு இதில் வந்து ஒரு அளவான ஒரு ஃப்ரிட்ஜ் சின்ன ஃப்ரிட்ஜ் கொண்டு வச்சிருக்கிறாங்க மற்றது வந்து நல்ல அழகாக அது மாதிரி செஞ்சிருக்காங்க பட் ரெண்டு சமைக்கக்கூடிய மாதிரி தட்டு செஞ்சுருக்குறாங்க இதுலையா வந்து செஞ்சு எல்லாமே வந்து ஒரு அழகான முறையில் இருக்குது ஃப்ளாட்டுக்கும் வந்து மாஹூல் வச்சிருக்குறாங்க முன்னால் வந்து நல்ல முத கதவு கதவு இருக்குது அது மட்டும் இல்லை

இருக்கலாம் அப்படி இருக்கும் வசதியான் இருக்குது அது இது வந்து மிக நல்லா தான் இருக்குது இப்படியே வந்து இதால் வந்து வெளியில் போகக்கூடிய மாதிரியும் வெளியில் போகக்கூடிய மாதிரியும் இருக்குது கரும்பு இப்படி இருக்கான்னு சொல்லி எல்லாமே இது வந்து அப்படியே வெளியில் போகக்கூடிய மாதிரி இருக்குது மற்றது இனிமேல் அம்மா பாத்ரூம் ாங்க yeah. பாத்ரூம் <Adjust calves andsectionelles> <ật protein and>

இருந்து பக்கத்துல கடை முன்னாடி வந்து வருது கதவு இல்லையா சொன்ன மாதிரி வீடு வந்து பாவினை இல்லாமல் இருக்குது பாவினை இல்ல அப்படியா கொஞ்சம் டைட் கூட்டு டைட்டா இருக்கு

எல்லா வசதியும் அமைஞ்சிருக்கு பாருங்க வீட்டோட கடை அது உங்களுக்கு நீங்க வாங்குற நீங்க உங்களுக்கு ஒரு பிசினஸ் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அவங்களுக்கு பொழுதுபோக்காகவும் அமையும் ஒரு அதே விதம் ஒரு பிசினஸ் ஆகும் இருக்க மாட்டேங்குது நான் இந்த விதத்துல நம்புறேன் ஓகே அப்படி வந்து பாத்தீங்கன்னு எப்படி நாங்க மேலே கோபுரம் மேலே என்று பார்த்தீங்கன்னு பாத்தீங்கன்னு அதுக்கு தான் உங்களுக்கு பிரைஸ் கூட வேற மாட்டேங்குறது நினைக்கிறேன் வீட்டுக்கு மேலே போற வழியா மேல வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்படி வந்து இப்போ இந்த ஃபோனெல்லாம் இப்போ டபல் அடியாக போகுது உண்மைக்குமே இப்போ இப்போ நாங்கள் காணி வாங்குறது வீடு வாங்குறதுன்றது வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து உண்மையாக இல்லை இப்போ இப்படி இப்படி கிடைக்கிறது எல்லாமே வந்து அரிதாக இருக்குது அதுவும் இப்படி மெயின் ரோட்டான இடத்துல டவுன் சைட்டே கிடை கிடைக்கிறதுன்றது எல்லாமே வந்து மிக்க அரியது இப்போ காசுக்கு பொறுமதி இல்லாமல் போய்கொண்டு காணி வழக்குகள்ன்றது வந்து உண்மைக்குமே இல்லை இப்போ நீங்கள் வாங்கணும் வாங்கணும்ன்றா அது உடனே வாங்கிடணும் பிறகு வந்து ஐயோ அதை நினைச்சு நாங்கள் இப்பதான் தான் எங்களுக்கு கையில் காசு வந்தது என்று விட்டு கோட்டையை வெட்டிங்கன்னு சொன்னா அப்படி இல்லாம போயிடும் ஏன்னு சொன்னால் வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த வகையில முந்திரவங்களுக்கு லைக் லைக் ஓகே அப்ப நாங்க வந்து மேலே போயிட்டு பார்ப்போம் ஏரியா இந்த ஏரியா ஃபுல்லா எல்லாமே வந்து நீட்டான தான் மற்ற எல்லாமே வந்து பெரிய விடிய வர்டுகள் தான் இந்த ஏரியா ஃபுல்லா விடிய விடிய வேர்டாக இருக்கும் போயிருக்குது மேலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தான் இருக்குது லெவல் சீட் எல்லாம் வந்து என்ன சொல்றது கோயிலுக்கு அடித்த மாதிரி ஒரு நீட்டான முறையில் செஞ்சுருக்கிறாங்க மேலே சீட்டு எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா தான் இருக்குது அது மட்டும் இல்லை முன்னுக்கு அது இந்த கதவுகளும் வந்து ஒரு டிசைனாக செஞ்சுருக்குறாங்க இப்போ இதில் எல்லாம் திரும்ப ஒரு வானிசை அடித்து விட்டோம்னு சொன்னால் ஓகே இருக்கும் புதுசாகவே இருக்கும் மேலேயும் நல்லா தான் இருக்குது இன்றைக்குமே

இடம் வந்து நீட்டான இடம்ன்றதை நான் இந்த இடத்துல தெரிஞ்சு தெரிவித்துக்கொள்கிறேன் இப்போ நீங்கள் யார் ரெண்டாலும் வாங்க போகிறீங்க ஒரு வீட்டில் வந்து இருக்கணும்னு சொன்னால் முதல்ல இடம் இப்படி இருக்குது ஏன்னா பொம்பளை பிள்ளையில் வளர்க்குறது மற்றது வந்து நாங்கள் வந்து யாருன்னா இருக்கிறவங்க சமுதாயம் நல்லா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த வகையில் இந்த இடமும் வந்து நீட் உங்களுக்கு நான் வந்து வீடியோ பார்த்தாலும் அந்த வீடியோ நிமித்தம் இங்கே இருக்கின்றதை நீங்கள் அறிஞ்சு அப்படியே வீடு பார்த்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு அப்படி முகப்பு இருக்கின்றது எல்லாத்தையுமே தெரியுமா அதுக்கப்புறம் நீங்கள் அறிஞ்சிக்கொள்ளலாம் எப்படின்ற ஓப்பன் டைம் வந்து <laughs> மறுபடிய <laughs> <laughs> <laughs>

கண்டிப்பான முறைக்கு எப்படி என்றதை தீர விசாரிங்க இடங்களையும் வந்து ஆட்கள் ஏரியா அப்படி என்றதை விலைகளையும் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் பிரச்சனை இல்லை நல்ல மனுஷர்கள்லாம் அவங்களோட காதல் எடுத்துக்கொள்ளலாம் அது மட்டும் இன்னும் இல்லை டவுனுக்கு பக்கத்துல இந்த டவுனுக்குள்ளேயே வந்து காணி எவ்வளவு போகுதுன்றத பொறுமதின்றதை வந்து காணி வாங்கினவங்களுக்கும் தெரியும் விசாரிக்கும் பொழுது விசாரிச்சிங்கன்னு சொன்னா கூட அங்கே எப்படி இந்த மாதிரி வெளியில் போகுதுன்றதை இதெல்லாம் வந்து இப்படி ஒன்று கிடைக்கிறதுன்றது வந்து இந்த காலத்தில் அரிது அதை விட ஒரு வீடு நாங்கள் கட்டணும் செய்யணும்னு சொல்லிவிட்டு அது எவ்வளவோ செலவாகும் அந்த வகையில் எல்லா வசதியோடு வீடு இருக்குது ஓகே அப்படி வந்து இந்த வகையில் வந்து பார்த்து வந்து இருக்குது அப்படியே இருக்குது போகறது குடிப்பட இந்த மாதிரி பச்சை மாவு எல்லாம் வச்சு நிலையுமே நீட்டாக தான் எழுதிக்குது நல்லா இருக்குது ஒன்றுமே நல்லா இருக்குது நல்லா இதாக நீட்டாக செய்திருக்கிறாங்க பெரிய குடும்பம் வந்தாலும் கீழே மேலே தங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது வீடியோ மட்டும் பார்த்துட்டு விடணும்னு நினைக்கிறாங்க வாங்கணும் மட்டும் சொன்னீங்கன்னு சொன்னால் கால் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது அடிச்சு கதைச்சிங்கன்னு சொன்னால் நான் வீட்டுக்கு அவருடைய நேரடியாக விடுவேன் கலைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதுலேருந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும் ஏன்னா இந்த காலத்தில் காணியை வாங்கி அத்திவாரத்தை வட்டி பிரபு கட்டி விட்ட கட்டி இடையில் நின்று நிறைய பிரச்சனைகள் என்ன சொன்னால் நிறைய வீடு கட்டி பார்க்கலாம் அது கஷ்டம் மேல்மாடி வீடு கட்டியே இருக்குது வாங்குறது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமன்றதை நான் நினைக்கிறேன் அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரியவளோ சப்போர்ட்டாக இருக்குமன்றது நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இது இதில் வந்து இன்னும் ஒரு டபுள் இருக்குது நாங்கள் வந்து ட்ரான்ஸ்லேட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அதில் டபுள் கேட் இருக்குது இது அப்படியே ஒரு பாதியாக போகுது இதுக்கு பின்னுக்கு அப்படியே ஒரு இந்த வீட்டுக்கு பின்னாலே ஒரு காணி உண்டு பெருசாக இருக்குது அதுக்கு பின்னால் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது பெரிய ஸ்டோர் ரூம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க அது அதோட இதுவும் அது ரெண்டும் சேர்த்து ஒன்றாகத்தான் இது வந்து கொடுக்க போகிறாங்க அதை வந்து நீங்கள் வந்து மேற்குமே இப்படி நிறைய பிளான்கள் இருக்குமே நான் ஒரு டவுனுக்கிட்ட ஒரு வீடு வாங்கணும் ஒரு காணி வாங்கணும் அதில் வந்து அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்ன்ற ஒரு பிளான் கண்டிப்பாக இருக்கும் இருந்துச்சு என்ன சொன்னால் மறுபடியும் நான் அதை தான் சொல்கிறேன் விட்டுறது எங்கே விட்டால் பிடிக்கலாது அதுதான் ஒரு விஷயம் உண்மைக்குமே அந்த வகையில் வந்து பாதிங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு வசதி வாய்ப்பாக அமைஞ்ச ஒரு இடம் இதை வந்து நீங்கள் கண்டிப்பான முறைக்கு என்னோடய வரலாம் பார்க்கலாம் பிடிக்கிருந்தால் வாங்கி கொள்ளலாம் வாழலாம் எல்லாத்தையும் செய்து கொள்ளலாம் நீங்கள் இந்த காணியை வந்து நான் கேட்கணும்னா இப்போ அந்த பாவினை இல்லாமல் இருக்கிறவடியால் அந்த கொஞ்சம் புல்லுகள் எல்லாம் மழை காலம் வந்தவொடியால் எல்லாம் முளைச்சிருக்குது தேவைன்னு சொன்னால் நான் வந்து காணியை வந்து காட்டிக்கொள்வேன் கொள்வேன் எப்படின்றதை வந்து மற்றது இந்த வீடு வந்து ஒரு பரப்பு தான் இருக்குது காணி வந்து அங்காலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால் பிறப்பு காணி அதில் வந்து இருக்குது மொத்தம் வந்து ஒன்றே முக்கால் பிறப்பு காணி ஓகே தானே அதில் பெரிய ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது பின்னுக்கு அதை நான் தேவைன்னு சொன்னால் காட்டிக்கொள்வேன் ஒரு உங்களுக்கு தேவையானு சொன்னால் நான் அதை எடுத்து வாட்ஸ்அப்லேயே அதை வீடியோ எடுத்து போட்டு விடுவேன் ஓகே அப்போ நான் அந்த வீடியோ வந்து முடித்துக்கொள்கிறேன் இந்த வீடியோனு கருத்துக்களை எப்படி இருந்தால் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நான் இன்னமும் புதிய ஒரு சந்திப்போம் பாய்